ராம் சீதா சீரியலில் இப்போ one of the best episode வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. ராம்லேருந்து எல்லாரும் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு உட்காடுறாங்க. சேதுராமன் வந்துட்டு சாப்பிட வேணாங்கிறாங்க. மீரா வந்து பேசுகிறாங்க, நான் இப்போ தான் சாப்பாடு வந்து கொடுத்துட்டு வந்தேன், அதனால் நீங்கள் எல்லாரும் சாப்பிடுங்க அப்படிங்களான்னு சொல்லிட்டு சாப்பாடு வந்து சாப்பிடும்போது துரை வந்து பேசுகிறாங்க, எப்படி இருந்தாலும் சீதா வந்து வெளியில் வந்து கொண்டு வரணும், எவ்வளோ லட்சம் செலவானாலும் பரவாயில்லங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம சேதுராமன் எப்படி கொண்டு வர முடியும், நீங்கள்லாம் வந்து எமோஷனலாக பேசிகிட்டு இருக்கீங்க, சென்டிமெண்ட்டாக இருக்கீங்க, ஆதாரம் என் கையில் இருக்குது மிஸ்டர், அது எங்களுக்கும் தெரியும். ராஜசேகர் வந்து மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. அப்படி சொல்லுங்கள் சம்பந்தி, ஐபிஎஸ் அதிகாரினா என்ன வேணாலும் செஞ்சிருவானா, நீங்கள் என் பக்கம் இருக்கீங்களே, உங்களை வச்சு எப்படி இருந்தாலும் சீதாவை நான் வெளியில் கொண்டு வந்துடுவேன்னு சொல்லி சேதுராமனும் துரையும் பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எப்படி உங்களால் வெளில கொண்டு வர முடியும்? என்னால் முடியவே முடியாது. ஏன்னா நீங்கள் ஜாமீன் கேட்டிங்கன்னா நான் கோர்ட்டில் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணுவேன், என்கிட்ட ஆதாரம் இருக்குது. அட ராமா முடியலப்பா சாமிங்கிற மாதிரி ராஜசேகர் வந்து பேசுகிறாங்க. நீங்கள் பெரிய ஐபிஎஸ் அதிகாரியிலேருந்து எல்லாம் வேணான்னு இருக்கலாம், ஆனால் நீங்கள் செய்கிறது எல்லாமே தப்பான முடிவாக இருக்குது. நீங்கள் மொதல் கேஸ்லேயும் வந்து கேவலமாக வந்து டீல் பண்ணிகிட்டு இருக்கீங்க. பதவி மட்டும் இருந்தால் போதுமா, கொஞ்சமாவது மூளைன்னு ஒன்று வேணும், அதுதான் இவனுக்கு என்றைக்குமே கிடையாது. மகாலட்சுமியை நல்லவன் நினச்சிக்கிட்டு இருந்தான். இப்பயும் சொல்கிறேன், என் தங்கச்சி மேலே எனக்கு அன்பு பாசம் அளவுக்கு அதிகமாக இருந்துச்சு. என்ன மகாலட்சுமி திட்டுவா, ஆனால் நான் நல்லா இருக்கும்னு நினப்பா நம்ம மகாலட்சுமி. அதே மாதிரி தான் நான் மகாலட்சுமியை நேரடியாக திட்டுவேன். மகாலட்சுமி நல்லா இருக்கணும்னு நானும் நினப்பேன். இது எங்கள் ரெண்டு பேருக்குள்ள பாண்டிங். ஆனால் வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுவோம் தான் நினச்சிட்டு இருக்கா. அப்பேற்பட்ட நானே சொல்கிறேன், நிச்சயம் சீதா இந்த வழக்கில் சிக்கியிருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா சீதாவுக்கு வந்து நடக்கிறது நடக்க போகிறது எல்லாமே தெரியும். அவளுக்குள்ளே ஒரு முத்தாரம்மனே இருக்கா. நிச்சயம் ராமெல்லாம் வந்து தூசி போல் தட்டிட்டு சீதா வந்து வெளியில் வரதான் போகிறான், நம்ம வந்து ஜாமீன் எடுக்க தான் போகிறோம் அப்படி சொல்லு துரை, நிச்சயம் முடியாது, கனவு காணாதீங்க அப்படின்னு சொல்லி ராம் வந்து பேசுகிறப்ப, ஏன்பா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையான்னு சொல்லி ராஜசேகர் வந்து பேசுகிறாங்க. நீ அப்படி என்னதான் ஆதாரம் வச்சிருக்க, கைரேகை கைரேங்கிறீங்களே, இதெல்லாம் சம காமெடியான ஒரு விஷயம். அது முதல்ல உனக்கு தெரியுமா? இதெல்லாம் கோர்ட்டில் வந்து நிற்கவே நிற்காது. நான் ஆப்போசிட்டில் வழக்கறிஞராக இருந்து வாதாடினாலே இந்த கேஸ் வந்து சிலு சிலாக நொறுக்கிடுவேன். பார்க்கலாமா, சவால் வச்சுக்கலாமா, நீ ஜெயிக்கிறியா நான் ஜெயிக்கிறியான்னு. உங்கள் பொண்ணு மேலே இருக்க பாசத்தில் பேசுகிறீங்க, தப்பு பண்ணாலும். ஆனால் நான் கடமை செய்கிற அதிகாரியாக நின்று நான் பேசுகிறேன். என்னது கடமையை செய்கிற அதிகாரியா? அதே கடமையை வந்து யார் மேலேயும் பழி போடக்கூடாது, தேவையில்லாத ஒருத்தவங்களுக்கு நல்லவங்களுக்கு தண்டனை வாங்கி தரக்கூடாது. ஒருத்தன் ஒரு போலீஸ் முடிவு பண்ணிட்டாங்கன்னா போதும், என்னதான் நம்ம கையில் வந்து ஆதாரம் கடிச்சு சீதாவை வெளியில் கொண்டு வந்தாலும் சீதாவை கடைசி வரைக்கும் ராம வந்து குற்றவாளியை தான் பார்ப்பான் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம ராஜசேகர் இதை கேட்டோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க. நீங்கள் சொல்கிறதையே புரிஞ்சுக்க மாட்டீங்களா, இவன் கூட உட்காந்து சாப்பிட்றதுக்கு சாப்பிடாமையே போகலாம், எல்லாரும் ஏஞ்சி போகலாம், இவன் மூஞ்சிலேயே முடிக்க எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி சேதுராமன், துரை, ராஜசேகர் எல்லாரும் வந்து அங்கேருந்து ஏஞ்சி போகிறாங்க. எல்லாரும் போயிட்டாங்க, நீ மட்டும் நல்லா சாப்பிடுப்பா, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி மீரா வந்து பேசிக்கிட்டு இருக்கப்ப சத்தியன் வந்துடுறாங்க. சீதா வந்து உன் மனைவி தான், ஆனால் உனக்கு அன்பு பாசம் இருக்குங்கிற மாதிரி சும்மா வந்து ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்கியா? சீதா தப்பு பண்ணவாளா இல்லையான்னு உனக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆனால் தெரிய மாட்டேது. கேட்டால் காக்கி யூனிஃபார்ம் போட்டுட்டு நான் நேர்மையான போலீஸுங்கிறியே. நேர்மையான போலீஸாக உன்னை இருக்க தானே சொல்கிறோம், யார் குற்றவாளியை கண்டுபிடிக்க தானே சொல்கிறோம். கூடிய சீக்கிரம் நாங்கள் எல்லாரும் வந்து சேர்ந்து கண்டுபிடிச்சிருவோம். சத்தியன் இவங்கிட்ட பேசுறதே வேஸ்ட்டு. நம்மக்கிட்ட இருக்கிற யோசிக்கிற விதத்தை கூட சீதா தான் குற்றவாளிங்கிற மாதிரி நம்ம மைண்ட்லேயே வந்து பதிய வச்சிருவான். அப்படியா மகாலட்சுமி தான் உன் உயிரை வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு மொட்டை மாடியில் நிற்கிறப்ப சீதா வந்து காலில் விழுவாத குறையா வந்து கூட்டிகிட்டு வந்து என்ன உன்கிட்ட பேச வச்சா உன்னை காக்கி யூனிஃபார்மில் வந்து நிற்க வச்சதே சீதா தான். அவளையா நீ சந்தேகப்படுற? அதே யூனிஃபார்ம் சீதா வந்து எனக்கு எடுத்து கொடுத்தனால மட்டும்தான் நான் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கேன். சீதா தான் இந்த மாதிரி சொல்லியிருக்கா. சரி இவன்கிட்ட பேசுறதே வேஸ்ட்டு, நம்ம எல்லாம் போகலான்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கிளம்பிடுறாங்க. ராம் மட்டும் சாப்பாட்டில் வந்து குழம்பு போட்டுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சீதா வந்து வாய்ஸ் மட்டும் கேட்குது, பாஸ் சாப்பிடுங்க பாஸ், ஏன் சாப்பாட்டில் குழம்பு போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. லாயர்லேருந்து எல்லாரும் சீதா வந்து மீட் பண்ணணும்னு பார்க்குறாங்க. ரிமாண்ட் வந்து பண்ண போகிறாங்க போல இருக்கு 15 நாளில். இது வந்து தெரிஞ்சுதான் சீதாவை மீட் பண்ணி அவங்க கிட்ட இருந்து எல்லா இன்ஃபர்மேஷன் வாங்கணும்னு சொல்லிட்டு லாயர் வந்து பேசுகிறாங்க. எங்கள் அதிகாரி வந்து சொல்லிட்டாங்க, நிச்சயம் உங்களை எல்லாரையும் மீட்டே பண்ணக்கூடாதுன்னு. நானும் போலீஸ் தான் சார்னு சொல்லி ராஜசேகர் வந்து மாஸ் பண்ணி பெஞ்சை வந்து தட்டுறாங்க. சார் நீங்கள் போலீஸாக இருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம், சீதா அப்பா வேணான்ருங்க, என்னோட அஃபிஷியல் ராம் சார் வந்து மீட் பண்ணக்கூடாதுங்கிறாங்க. அப்போனா லெட்டர் எழுதி கொடுங்க, இது மாதிரி குற்றவாளி வந்து மீட் பண்ணக்கூடாது, சந்திக்கக்கூடாது அப்படின்னு கொடுங்க, உங்கள் மேலேயே வந்து போலீஸில் ஆக்ஷன் எடுக்க சொல்கிறேன். என்ன சார் வம்புழுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரி வந்து கேட்குறாங்க. ராமோட கீழே வேலை பார்க்குறவங்களாம் தேவையெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சீதாவை இங்கேருந்து உங்களால் அனுப்பவே முடியாது, ஏன்னா நான் சீதாவை பார்த்து பேசி என்னென்ன சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லணும், அது வரைக்கும் நாங்கள் இப்படி தான் இருப்போங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க ஒட்டுமொத்த ஃபேமிலியும். ராம் வந்துடுறாங்க, இவங்க பிரச்சனை பண்ணுறாங்க. சரி பாருங்கன்னு சொன்னோன்னே நாங்களாக வந்து லேட் பண்ணோம், நாங்கள் அரை மணி நேரமாக வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம், நீங்கள் தான் ஏன் வந்து விடவே இல்லை அப்படின்னு சொல்லி ராமும் அந்த அதிகாரியும் கண்ணாமண்ணான்னு திட்டிட்டு சீதா பார்க்க போகிறாங்க. சீதா கெத்தா மாதம் வந்து நிற்கிறாங்க. அப்பா எப்படிப்பா இருக்கீங்கன்னு சொல்லி ஃபஸ்ட்டு 2 சொட்டு கண்ணீர் மட்டும் விட்டுட்டு, நீங்களாம் கவலைப்படாதீங்க, ஜாமீன் மட்டும் வெளில கொண்டு வாங்க, நான் ஆல்ரெடி இந்த கேஸை எப்படி உடைக்கணும், என்ன பண்ணணும், ஏது பண்ணணும்னு எல்லாம் யோசிச்சு தான் வச்சுட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல சீதா. என்ன மேடம் இவ்வளோ போல்ட்டாக இருக்கீங்க? உண்மையிலேயே நான் மகாலட்சுமி வந்து அந்த பொருள் எடுத்து இது மாதிரி ட்ரிகர் பண்ணது எல்லாமே உண்மைதான். ஆனால் நான் குறி வச்சதே தப்பான இடத்துல தான் குறி. எனக்குன்னு நல்ல வாழ்க்கை இருக்குது, நான் இனிமேல் தான் வாழ்க்கையை வந்து வாழ ஆரம்பிக்கணும். என் வயிற்றுல குழந்தை இருக்குது, அன்பான கணவன் இருக்காங்க. இதெல்லாம் புரிஞ்சிக்காம தப்பு பண்ணுற அளவுக்கு நான் வந்து முட்டாள் கிடையாது. உணர்ச்சி வசப்பட்டு செய்கிற அளவுக்கு நான் மட சாம்பிராணியும் கிடையாது. எனக்கு என்ன பண்ணும் ஏது பண்ணுன்னு தெரியும். என்ன இங்கே சிக்க வச்சுட்டு வெளியில் யாரும் உண்மையான குற்றவாளி வந்து சுற்றிட்டு இருக்காங்க. என்ன ஒரு 15 நாளைக்கு நீ வெளில மட்டும் ஜாமீன் எடுங்க, இந்த கேஸையே வந்து திருப்பி போட்டுறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கோர்ட் வந்து 2 நாள் லீவுங்கிறனால இவங்களை ரொம்ப நாளைக்கு வந்து செல்லே வச்சுக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஜெயிலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. வாசலில் வந்து சீதா வந்து கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் வந்து பேசுகிறாங்க. சார் நான் ஏன் சார் கவலைப்பட போகிறேன், 15 நாள் நீங்கள் நிச்சயம் எனக்கான ஜாமீன் வாங்கி கொடுத்தீங்கன்னா இந்த கேஸையே வந்து தலைகீழாக நான் திருப்பி போட்டுருவேங்கிற மாதிரி அதிரடி மாதம் வந்து பேசுகிறாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் இந்த எபிசோடு ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும்.
சீதாவை தூக்கி ஜெயிலில் வந்து வைக்கலான்னு இருக்கிறப்ப, என்ன சார் இந்த அம்மா வந்து இவ்வளோ போல்டாக இருக்காங்க, சீதாக்குள்ளே முத்தாரம்மனே இருக்கா, இதெல்லாம் ஒரு விஷயமா, அவள் இன்னும் கோவப்பட்டு பார்க்கலல்ல, அவங்க சூப்பராக ஃபோர்ஸாக கோவெல்லாம் போடுவாங்க, இருந்தாலும் நிதானத்தின் உச்சத்தில் இருப்பாங்க, செஞ்சால் செய்வேம்பாங்க, செய்யலைன்னா செய்யலைன்னு சொல்லுவாங்க, இதான் சீதாவோட பவரேங்கிற மாதிரி அசால்ட்டு பண்ணுறாங்க அந்த இடத்துல சேதுராமன்லேருந்து எல்லாரும். நம்ம சீதாக்காக ஜெயிலில் உள்ளே வந்து போக வைக்கிறதுக்கு முன்னாடி, மேடம் உங்களை பற்றி நல்லாவே கேள்விப்பட்டிருக்கேன், என்ன மேடம் இப்படி ஆயிடுச்சு, நீங்கள் ரொம்ப வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்கிறாங்க ஒரு கான்ஸ்டபிள் சீதா கிட்ட. அப்பன்னு பார்த்து உங்கள் பாஸ் வந்து இங்கே தானே இருக்காங்க, அதாவது உங்கள் ராம் சார், அவர்கிட்ட சொல்லுங்கள், மொதல் கேஸ்லேயே வந்து தோக்கக்கூடாது, அந்த கடவுளை வந்து வேண்டிக்கிறேன், தப்பான வழியில் வந்து கையில் எடுத்துக்கிட்டு அதுதான் சரின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க, அது எந்த விதத்தில் வந்து நியாயம் தெரியவே இல்லை, இதை மட்டும் உங்கள் அதிகாரிக்கு புரிய வைங்கன்னு சொல்லிட்டு சீதா மட்டும் உள்ளே போய் வைக்கிறாங்க. உங்ககிட்ட ஏதோ பேசுனாங்களே, என்ன பேசுனாங்கன்னு சொன்னோன்னே தப்பான வழியில் போகிறீங்களா சார் அப்படின்னு சொல்லி நடந்தது எல்லாத்தையும் சீதா சொன்னது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நான் சரியான வழியில தான் போகிறேன்னு சீதாவை பார்த்தீங்கன்னா அப்புறமேட்டு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் உள்ளே போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ராம் வந்து ஜெயிலுக்குள்ளே போயிட்டு சின்னதாக எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா, என் மனைவி தான் உள்ளே இருக்காங்க, தெரியும் சார் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, மெடிக்கலில் மட்டும் கொஞ்சம் அப்பப்போ வந்து செக்கப் மட்டும் பண்ணிக்கணும், தயவு செஞ்சு இதுக்காக பண்ண முடியுமா? தாராளமாக பண்ணுறேன் சார், இதில் என்ன இருக்குது, உங்களை நினச்சா எனக்கு பெருமையாக இருக்குது, உங்கள் மனசு கஷ்டமாக இல்லையா சார், பொண்டாட்டியே தூக்கி உள்ளே வச்சது கஷ்டமாக தான் இருக்குது, ஆனால் கடமைன்னு வந்துட்டா கஷ்டத்தெல்லாம் பார்க்க முடியுமா, யூனிஃபார்ம்குள்ளே நமக்கு வேற ஒரு உடம்பு இருந்தாலும் யூனிஃபார்ம் தானே நம்மளோட உடம்புங்கிற மாதிரி அந்த இடத்துல ராம் வந்து புரிஞ்சுக்காமையே பேசுகிறாங்க. அந்த இடத்துல சீதாக்குன்னு ஒரு ரூம் வந்து அலாட் பண்ணாங்களே, அந்த ரூமில் வந்து விட்டோன்னே ஆல்ரெடி 2 பேர் இருக்காங்க. அவங்க ஏதோ சாதாரண ஒரு விஷயத்த வந்து பண்ணிட்டு தான் உட்காந்துருக்காங்க போல இருக்கு. ஆனால் வேற லெவலில் வந்து ஒரு விஷயத்த பண்ண மாதிரி அவங்க வந்து சீதா வந்து வம்பிழுக்கிறாங்க. என்னடி பண்ணிட்டு வந்த, எதுவுமே சொல்லாமல் சீதா வந்து சைலண்ட்ல இருக்காங்க. அப்புறமேட்டு அவங்கள அடிக்கலாம்னு சொல்லி மண்டையிலையும் கையிலையும் முடியெல்லாம் பிடிச்சி இழுக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து ஜெயிலர் வந்து கதவு தட்டினோன்னே அப்படியே அமைதியாயிடுறாங்க. 2 பேர் வெளில வாங்கன்னு சொன்னோன்னா ராம் மட்டும் உள்ளே போய் பேசுறாங்க. யார் மேடம் இவர் மட்டும் தனியாக பேசுகிறாங்க, அவரோட மனைவி தான் இது. ஐயோ நல்ல நல்ல வேலை இவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.